நான் சார்ந்துள்ள கட்சி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. இந்த கட்சியானது தேசிய நீரோட்டத்தில் இணைந்து இன்று மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையோடு செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இந்த வடபுலத்திலே வாழ்கின்ற மக்களின் வாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கோடு பொதுவான ஒரு முடிவோடு, அதாவது எந்த அரசாங்கம் தேசிய மட்டத்தை, அதாவது அரசாங்கத்தோடு இணைந்து நாங்கள் ஒரு பங்காளியாக சேர்ந்து இயங்குவதன் மூலம், செயற்படுவதன் மூலம் எமது மக்களின் அடிப்படை வாழ்வாதார அம்சங்களை கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணித்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்றும் கூட அபிவிருத்தி மற்றும் மக்களின் அன்றாட பிரச்சினைகள், அத்தோடு சேர்ந்து ஒரு தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு காத்திரமான நடைமுறை சாத்தியமான ஒரு அரசியல் தீர்வை நோக்கிய பயணத்தில் நாங்கள் தேசிய நல்லிணக்கத்தோடு இணைந்து பயணிக்கின்றோம். அதாவது இலங்கை ஜனநாயக குடியரசிலே இன்று நாங்கள் வாழுகின்ற ஒரு மக்கள் என்ற அடிப்படையிலே இனங்களுக்கிடையிலே பரஸ்பர நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதன் மூலம்தான் உண்மையான ஒரு தூய்மையான அரசியலை நடாத்த முடியும் என்ற கருத்து எங்களுக்கு இருக்கின்றது. அதாவது இன்று நாங்கள் இந்த ஆசிய நாடுகளிலே உள்ள தேர்தல் முறைகளிலே சில குறைபாடுகள் இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதாவது இன்று விஞ்ஞான ரீதியிலே எல்லா வகையிலுமே மாற்றங்களை கண்டிருக்கின்ற பொழுதும் எமது தேர்தல் காலங்களிலே நாங்கள் மக்களை நோக்கி எங்களது பிரச்சார முறைமைகள் வந்து மாற்றியமைக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டால், வளர்ந்த நாடுகளை எடுத்துக்கொண்டால் அங்கு எல்லா அரசியல் கட்சியுமே பொதுவாக ஒரு மேடையில் தோன்றுவார்கள். அந்த இடத்திலே மக்கள் கேள்விகளை கேட்பார்கள். அந்த இடத்திலே மக்கள் புரிந்து கொள்வார்கள், உணர்ந்து கொள்கிறார்கள் எந்த பிரதிநிதி எங்களை உண்மையிலே ஒரு நல்ல ஆட்சியை நடத்தக்கூடிய தகுதியை கொண்டிருக்கின்றான் என்று அவர்களை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் நாங்கள் இங்கு நடைமுறையிலே எங்களது தேர்தல் உத்திகள் எவ்வாறு இருக்கின்றன? ஒரு கிராமத்தை போகும் பொழுது அந்த கிராமத்திலே மக்கள் கோரிக்கைகளை வைப்பார்கள், நீங்கள் இந்த ஓட்டை போட்டு தந்தால்தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவோம்.
இதுவே வந்து இந்த அரசியலிலே ஒரு பேரம் பேசுகின்ற முறையை அடிமட்டத்திலிருந்து, அதாவது ஒரு தேர்தல் நடப்பதற்கு முன்னரே அப்படியான ஒரு நிலப்பாட்டை இன்று நாங்கள் வளர்த்து விட்டிருக்கிறோம் அல்லது வளர்ந்திருக்கின்றது. ஆனால் இவைகளை களைந்தறிய வேண்டும். உண்மையிலே நல்ல எண்ணத்தோடு இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு வசதியற்ற ஒருவன் இந்த தேர்தலிலே கோலோச்ச முடியுமா? பணபலம் வேண்டும், வாகன பலம் வேண்டும், ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஆட்களை கொண்டு வருவதற்கு செலவு செய்ய வேண்டும். இந்த வகையிலே அவ்வளவு வசதிகளையும் தன்னகத்தை கொண்டு இருக்கிறவனால் தான் இந்த நடைமுறையில் இருக்கின்ற இந்த அரசியலிலே முன்னுக்கு வர முடியும். ஆகவே இந்த அரசியலை தூய்மையாக்குகின்ற விடயத்தில் கூட நாங்கள் இந்த விடயங்களை முதல் களைந்து எறிந்தால்தான் உண்மையான அரசியல் தூய்மையாக்கப்படும். இல்லாவிட்டால் ஏற்கனவே சிலர் கூறியது போல இந்த அரசியலிலே ஒரு திருடர்களாக மாறித்தான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு நிலைமையை மக்களே நாமே உருவாக்கி இருக்கின்றோம் என்பதுதான் கசப்பான உண்மையாக இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்திலே இந்த மன்னார் மாவட்டம் வளம் பொருந்திய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் அரசியல் பேதங்களை கடந்து இங்கு உள்ள பிரச்சனைகளை இனங்கண்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல பிரதிநிதிகளை உருவாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எமது சமூகத்துக்கு இருக்கிறது என்று கேட்டு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.